வணக்கம். இன்றைக்கு பொருட்பாலில் அங்கவியலில் அவை அஞ்சாமை அந்த அதிகாரத்தில் 7வது குறள். பகையகத்து பேடிகை ஒள் வாள், அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். பகையகத்து பேடிகை ஒள்வாள், அவையகத்து அஞ்சுமவன் கற்ற நூல். ரெண்டு விஷயம் வந்து இங்கே சொல்கிறார். நம்ம முதல் குறளில் பார்த்த அதனுடைய அடி ஒற்றிய அதே மாதிரி கொஞ்சம் இதுவும் வந்து குறளும் வருது. முதல் குறளை வந்து நம்ம என்ன பார்த்தோம்? இந்த மாதிரி ஒருத்தன்கிட்ட வந்து வீரம் இல்லாதவங்ககிட்ட வாள் இருந்து என்ன பயன்? அதனால் அவனுக்கும் பயன் இல்லை, வாளுக்கும் பயன் இல்லை. அதே மாதிரி தான் வந்து அவங்களுக்கு அந்த ரெண்டு பேருக்கும் தொடர்பு இல்லை. அதே மாதிரி தான் வந்து இங்கே வந்து நூல் படித்தவங்களுக்கு வந்து அவையில் போய் சொல்கிறதுக்கான தைரியம் இல்லாட்டினா அப்படின்னு சொல்லி பார்த்தோம். இப்போ இதில் அதே மாதிரி சொல்கிறாரு. பகையகத்து பேடிகை ஒள்வாள், அதாவது பகைவர்கள் நடுவில் வந்து அஞ்சாமல் ஒள்வாள் அப்படின்னாக்கா கூர்மையான வாள். அந்த வாளை யார் வச்சுருக்கான்னா ஒரு பேடி வச்சுருக்கான் அப்படின்னா அதனால் என்ன பயன்? அவனுக்கும் பயன் இல்லை, அந்த வாளும் வந்து வாள் கூராக இருக்குது. ஆனாலும் பகையகத்தில் இவனுக்கு வந்து ஒரு இடமும் கிடச்சிருக்கு. ஏன்னா எல்லாருக்கும் வந்து அப்படி ஒரு சந்தர்ப்பம் வந்து கிடைக்காது, போரிடுறதுக்கான சந்தர்ப்பம். அந்த சந்தர்ப்பமும் கிடச்சிருக்கு. இவன் கையில் ஒரு கூரான வாளும் இருக்குது. ஆனாலும் இவன் என்ன பண்ண மாட்டேங்கிறான், சண்டை போட முடியல இவனால். என்னென்னா இவன் வந்து ஒரு பேடி, கோழை. இங்கே வந்து கோழை அப்படின்ற பொருளை மட்டும் பேடி அப்படிங்கிற வார்த்தை வந்து வரல. ஆண்களில் வந்து சிலர் வந்து பெண்மை குணம் அதிகமாக இருக்கிற மாதிரி இருப்பாங்க இல்லையா, அவர்களையும் வந்து இங்கே வந்து குறிப்பிடுறாரு அப்படின்னு பரிமேலழகர் வந்து எழுதுறாரு. பேடி அப்படின்றதுக்கு பெண் இயல்பு மிக்க ஆண் இயல்பு உடையவள் அப்படின்னு, உடையவள் இல்லு பெண்ணாக தான் போடுறாரு. ஆனால் ஆண் தான் பெண் இயல்பு மிக்கதுனால இல் போடுறாரு. அந்த மாதிரி அவங்களையும் சொல்கிறாரு. ஏன்னா அவங்களால வந்து அந்த போர் புரிய முடியாது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இதில் வந்து நீங்கள் வந்து பேடி அப்படிங்கிறது வந்து ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, அல்லது அவர் இரண்டும் கலந்தவர்களாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, இந்த பேடி அப்படிங்கிறது கோழை அப்படிங்கிறதுல தான் வந்து சரியான வார்த்தையாக வந்து எடுத்துக்க முடியும். ஏன் அப்படின்னா சில பெண்களுடைய வீரம் ஆண்களை விட பெரியது. நம்ம பார்த்துருக்கோம், வரலாற்று பக்கங்களை புரட்டி பார்த்தீங்கன்னாக்கா அவர்களுடைய வீரம் வந்து அதி அற்புதம். அதனால் பெண்களை வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. சூழ்நிலை தேவை அப்படின்னு வந்தால் எந்த உயரத்துலேயும் வந்து பெண்கள் போய் நிற்பாங்க. அதனால் இங்கே வந்து சொல்கிறது வந்து அந்த வீரம் அப்படின்ற ஒரு குணமே இல்லாதவர்கள் கையில் வந்து கிடைக்கின்ற கூர்மையான வாள், அவங்க பகையகத்தில் நின்னாலும் கூட பயன்படாதது போல ஒரு அவை நடுவே நிற்கின்றவன் கற்ற நூல் என்ன ஆகாது, பயன்படாது. ஏன்னா அந்த நூலிலிருந்து இவன் கற்ற விஷயங்களும் பயன்படாது. அவையகத்தில் வந்து இவனுக்கு வந்து ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு, அந்த சந்தர்ப்பத்தையும் இவன் வந்து பயன்படுத்திக்க முடியாது. அப்போ இரண்டுமே இழப்பு தான் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அதனால் இந்த ரெண்டுலேயும் வந்து வீரர்களோடையும் பகை நடுவையும் ஒப்பிட்டு சொல்கிறதுக்கு காரணம் ஏன்னா பகைவன்களை வந்து எதிர்க்கிறதுக்காக உயிரையும் விடக்கூடிய இடம்தான் வந்து ஒரு போர்க்களம் அப்படிங்கிறது. அந்த இடத்துல இருக்கிற வீரன் வந்து ரொம்ப உயர்வானவன். அங்கே இல்லை அப்படிங்கும்போது எவ்வளோ தாழ்வானவனோ அதே மாதிரி ஒரு அச்சத்தோட சபையில் வந்து பேசுவதற்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைத்தும் நூலறிவு இருந்தும் பேசாதவன் ரொம்ப வந்து இகழப்படுவான் அப்படிங்கிறது சொல்கிறார். அதனால் அந்த அவை அஞ்சாமையினோட முக்கியத்துவம் வந்து இதை வந்து உணர்த்துறார். சரிங்களா? நன்றி, வணக்கம். நாளை அடுத்து.